எப்படி என்ன இந்த பங்களாவுக்கு வர்றாங்கல்ல காட்டுக்குள்ளே, அதுக்கு ஒரு திட்டம் போட்டு என்ன பண்ணிருக்கிறான், ஒரு யானை அடித்து தடத்துல உள்காட்டிட்டான் ரோட்டு மேலேயே, ரோட்டு ஓரத்துலேயே.
ஆ, ஆ. ஆ, ஆ. சரி, சரி.
அதை வந்தால் பார்த்தா பிடிச்சிடலான்ட்டு முட்டு ரவுண்டு கட்டி நாம் இவிகளும் ஒன்பது பேர் வர்றாங்க, நாங்களும் ஒன்பது பேர் தான் இருக்கிறோம்.
ஆ. ஆ. எத்தனை பேர் இருந்தீங்க அந்த டைம்ல? ஆஹா.
ஒன்பது பத்து பேர் இவிகளும் டிரைவர் சேர்த்தி வண்டி ஓட்டுற டிரைவர் சேர்த்தி பத்து பேர் அவிகளும் வர்றாங்க, நாம் ஒன்பது பேர்.
ஆ. ம். ம்.
ரவுண்டு கட்டி எல்லாம் கை தூக்கிட்டாங்க.
ஆ.
துப்பாக்கி ஒன்று எடுத்திருந்தாங்க, இந்த துப்பாக்கி தான் இது எடுத்திருந்தாங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அப்புறம் கீழே போட்ட துப்பாக்கின்னா கீழே போட்டாங்க.
ஆ.
கொஞ்சம் ஆள் பெரிய தொந்தி கிந்தி இல்லை டிரைவர், அவன் வந்து ரேஞ்சு ரெண்டும் நினச்சிக்கிட்டாங்க.
ம். ஆஹா.
அவன் ஒன்று கூத்துறான் பாவதா சொட சொட சொடன்னு ஒன்று கூத்துறான். ஒன்று கூத்தாதேப்பா பொம்பளையில இருக்குது அப்படிங்கிறான்.
அ. ஆ. இந்த புகைப்படத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இது வந்து கொள்ளைகால குண்ட்லா,
ஆ.
கொள்ளைகால குண்ட்லாவில் இது ஒன்பது பேரை போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
யாரு இப்ப அரெஸ்ட் பண்றது?
veerappan veerappan வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, நம்ம குடும்பத்துல எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுச்சு.
ஆ, veerappan டீம் இல்ல. ஆ. சரிங்க.
இங்கிருந்து எங்களை ஒன்பது பேர், எங்கள் அக்கா தங்காசிகா தம்பிகா எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஒன்பது பேர்.
சரிங்க.
அங்கே தும்பா படுத்துகிறாங்க. அங்கே கொண்டு போய் மின்சார கரண்ட்டு அது இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இந்த சாக்கை கொடுத்து ரொம்ப கொடுமையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
அது பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்களா, வா அந்த ஏரியாத்தில் போனால் ஏராச்சு கிடச்சாலும் சரி பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
என்னைய கூட்டிகிட்டு போய் குண்ட்லாவை போகிறாங்க.
ஆஹா.
அங்கே புருட பங்களாவேன்ட்டு இருக்கும்.
ஆ, ஆ.
புருட பங்களாவில் வந்து ஒரு எட்டு நாள் பத்து நாள் காத்தா ஒருத்தர் சிக்கலை.
ம்.
அன்னைக்கு டிஎஃப் ரேஞ்சர் தான் பிடிக்கணுன்ட்டு ஒரு ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆ. யாரு veerappan அவங்க?
ஆ ஆ ஆறு அதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கிற எப்படின்னா, இந்த பங்களாவுக்கு வர்றாங்கல்ல காட்டுக்குள்ளே, அதுக்கு ஒரு திட்டம் போட்டு என்ன பண்ணிருக்கிறான், ஒரு யானை அடித்து தடத்துல உள்காட்டிட்டான் ரோட்டு மேலேயே, ரோட்டு ஓரத்துலேயே.
ஆ. எப்படி அது வந்து திட்டம் போட்டாங்க அதுக்கு? ஆ, ஆ. ஆ, ஆ. சரி, சரி.
அது வந்தால் பார்த்தா பிடிச்சிடலான்ட்டு அதுக்கும் வரல.
ஆ. ம்.
அது அழிஞ்சு கிழிஞ்சு எல்லாம் போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு.
ம்.
அதுலேயும் வரல. அப்புறம் ஒரு மரப்பாலை, மரப்பாலை என்ன பண்ணிட்டாங்க, மழை கொஞ்சம் இந்த மாதிரி மழை காலம்தான், லேசாக மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் என்ன பண்ண விட்டோம், மரப்பாலை பிடுங்கி அப்படி இடிக்கிற மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க.
ஆ. ம். ஆ.
இன்னும் இது ரெடி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வர்றாங்களான்னு தான்.
ஆ. யாரு? வ இதெல்லாம் வந்து வீரப்பனோட திட்டம்.
இவங்க வருவாங்க. ஆ ரேஞ்ச் ஆ வீரப்பா அப்படி திட்டம் போட்டிருக்கிறான்.
ஆ. ஆ.
அந்த போட்டா இது.
ஆஹா.
அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அது இடிச்சிட்டு வண்டி வருது, எல்லாம் உட்காந்துருக்கிற சுற்றி முற்றி ரவுண்டு கட்டி.
ஆ. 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 எத்தனை பேர் இருந்தீங்க அந்த டைம்ல?
நாம் இவிகளும் ஒன்பது பேர் வர்றாங்க, நாங்களும் ஒன்பது பேர் தான் இருக்கிறோம்.
ஆஹா.
ஒன்பது பத்து பேர் இவிகளும், டிரைவர் சேர்த்தி வண்டி ஓட்டுற டிரைவர் சேர்த்தி பத்து பேர் அவிகளும் வர்றாங்க, நாம் ஒன்பது பேர்.
ஆ. ஆ. ஆ.
டக்குன்னு வந்து பாலக்கிட்ட நிறுத்தினாங்க. நாம் அப்படி ரவுண்டு கட்டிட்டோம்.
ஆ.
ரவுண்டு கட்டி எல்லாம் கை தூக்கிட்டாங்க.
ஆ.
துப்பாக்கி ஒன்று எடுத்திருந்தாங்க, இந்த துப்பாக்கி தான் இது எடுத்திருந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் கீழே போட்ட துப்பாக்கின்னா கீழே போட்டாங்க.
ஆ.
அப்புறம் துப்பாக்கியும் எடுத்துக்கிட்டோம்.
ஆ.
சரி எல்லாம் பிடிச்சி அவ்வளோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு ஒரு கொடிக்காலில் அங்கே எல்லாம் டீ காஃபி எல்லாம் கொடுத்து, நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க, உங்களை விட்டுறேன், நீங்கள் சின்ன சின்ன அதிகாரிகள் எல்லாம் கிடச்சிட்டிங்க, ஒன்றும் பண்ண முடியாது, நான் திட்டம் போட்டதே வேறு, நீங்கள் கிடச்சதே வேறு, இப்படி ஆகிட்டாங்கன்னு.
ம். ஆ. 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 அப்
ரே அவ கொஞ்சம் ஆள் பெரிய தொந்தி கிந்தி இல்லை டிரைவர், அவன் வந்து ரேஞ்சு ரெண்டும் நினச்சிக்கிட்டாங்க.
ம். ஆஹா.
அவன் ஒன்று கூத்துறான் பாவதா சொட சொட சொடன்னு ஒன்று கூத்துறான், ஒன்று கூத்தாதேப்பா பொம்பளையில இருக்குது அப்படிங்கிறான்.
அ. ஆ.
சரி ஆயினும் அவனும் பயம்.
ஆ.
அப்புறம் சொல்லி பள்ளி அப்புறம் எல்லாம் பேசி பண்ணி அப்புறம் உங்கள் உணத்துறதுக்கு நான் சொல்லி எல்லாம் உங்களை விட வைக்கிறேன், நீங்கள் எந்த பக்கம் போகாதீங்க, போனேன்னா உங்களை எல்லாம் தொந்தரவு பண்ணுவாங்க, நீங்கள் வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்துடணும்.
ஆ. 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 இ- யார் கூட்டு வந்தது இது?
veerappan தான்.
veerappan தாங்களா?
ம் பிடிச்சி
அதுல ஏ- யார் வந்து சமாதானப்படுத்தினாரு?
அதில் வந்து எஸ்எம் கிருஷ்ணா அவர் இருந்தாரா அப்போது.
ஆ. ம்ஹும். ம்.
அப்புறம் குருபாதப்பா நாகமர் பள்ளி தானே அரண்ய மந்திரி, குருபாதப்பா நாகமர் பள்ளி அம்மா, அவருக்கு கேசிட்டு கொடுத்து இவங்க மாதிரி ஒன்பது பேர் நான் பிடிச்சி.
ம். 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 ஓ, நீங்க இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ஒரு வீடியோ பிடிச்சி அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவீங்க. ஆ.
ஆமாம், அப்படி கேசிட்டு பதிவு பண்ணுவோம்.
ஆ.
அப்போல்லாம் இந்த டேப் ரெக்கார்டில் இருக்குல்ல, அந்த கேசிட்டு இருக்கும், வச்சுருப்போம் அதெல்லாம்.
ஆமா. ஆ. ஆ. நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஃபாரஸ்ட் பிடிச்சிக்கிறோம்.
ஆ அது பேசுறதெல்லாம் அது பதிவு ஆகுமில்ல.
ஆ. ஆ.
இப்போ நம்ம இப்போ பண்ணிருக்கிறோம்ல அப்படி தான்.
ஆ. ஆஹா. அப்ப அந்த காலத்துல நீங்க கேசட்டு.
அந்த கேசெட்டு மட்டும் தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் அந்த கேசெட் பண்ணி அந்த கேசெட் கொடுத்து அந்த டிரைவருக்கு இந்த வண்டியில் போய் எனக்கு பெட்ரோல் கிட்ரோலுக்கு அவனுக்கு சார்ஜுக்கு எல்லாம் கொடுத்து, நீ போய் யாருக்கும் காட்டக்கூடாது, குருபாதப்ப நாமர் பள்ளிக்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும், உனத்துறை மந்திரிக்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு, சொல்லி அனுப்புகிறாரு.
ஆ. ஆ. ம். ஆ. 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 ஆஹா. veerappan அவங்க.
ஆ அவர் போய் அப்புறம் கொடுத்ததா இந்த தகவல் எல்லாம் தெரியுது.
ஆ.
ம்.